ranipet மாவட்ட திமுக அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை பாரதி நகரில் திமுக மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட அவைத்தலைவர் சுந்தரமூர்த்தி தலைமையில் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ராணிப்பேட்டை திமுக மாவட்ட செயலாளரும் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சருமான ஆர். காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பல்வேறு தீர்மானங்களை அனைவராலும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் மற்றும் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், நகர ஒன்றிய பேரூர் செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், நகர ஒன்றிய பேரூர் செயலாளர்கள் மற்றும் திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். அமைச்சர் ஆர். காந்தி பேசும்போது 4 ஆண்டுகால சாதனைகளை பொதுமக்களிடம் விளக்கும் விதமாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 24 இடங்களில் பொதுக்கூட்டங்களை சிறப்பாக நடத்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
கலைஞரோட ஆட்சியில் இருக்கும்போது சிந்திச்சு சிந்திச்சு மக்களுக்கு தேர்தல் நேரத்தை சொன்ன வாக்குறுதிகள் மட்டும் இல்லாத சொல்லாத வாக்குறுதிகள் நேரம் சொல்லுகிறாரு. அதுதான் தளபதி.